அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விநாயகா போற்றி, குருவே சரணம். இந்த லைவ் ஸ்ட்ரீமில் என்ன பார்க்க போகிறோம்னா, இலவச ஜோதிட ஆலோசனை. இந்த ஆலோசனை நேரத்தில் உங்களுடைய ஹாரோஸ்கோப்புக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய ஹாரோஸ்கோப் மூலிமா நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, டைம், ஏஎம்மா பிஎம்மா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டு நீங்கள் எந்த கேள்வி கேட்க நினைக்கிறீங்களோ ஸோ அந்த கேள்விகளை வந்து நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? ஒரு சில நாள் வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ண முடியல. ஸோ அது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வேலைப்பளு காரணமாக அப்படிங்கிறது. இனி வரும் காலங்கள்லேயும் இப்படி தான் மோஸ்ட் ஆஃப் இருக்கும். சரிங்களா? ஸோ லைவ் ஸ்ட்ரீம் வந்துட்டு நான் அப்பப்போ கண்டக்ட் பண்ணுற மாதிரி பார்க்குறேன் உங்களுக்கு. வீடியோஸும் வந்துட்டு இனிமேல் சேனல்ஸில் நம்மளுடைய சேனலில் வந்துட்டு ரெகுலராக வந்து வீடியோஸ் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஸ்ட்ராலஜி படிக்கிறவங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அது ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? தென் வந்துட்டு இப்போது உங்களுக்கு வந்து ஹாரோஸ்கோப்போட டீட்டெயில்ஸ் கலந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிளைண்ட்டு இதை பார்க்குறது ஹாரோஸ்கோப்பை வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக வந்து கண்டிப்பாக நான் மேக் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ அப்படின்னா தான் உங்களுக்கு அது வந்துட்டு கொஞ்சம் பேசிக்கில் வந்துட்டு கொஞ்சம் மூவ் பண்ணி வர்றதுக்கு உங்களுக்கு பெச்ச கொஞ்சம் பெட்டரான வேயாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பார்ப்போம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்குது. சரிங்களா? இப்போது இப்போ தான் பேசிக்கில் வந்துட்டு நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ லைவ் ஸ்ட்ரீம் தான் இவ்வளோ நாள் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ரெகுலராக வந்து இனிமேல் வந்து வீடியோஸ் வந்து கண்டிப்பாக போடுவோம். நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ ஹாரோஸ்கோப் வந்து சின்ன விஷயம் கிடையாது. ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்ம இனிமேல் பேஸ் பண்ணி கண்டிப்பாக வீடியோவை வந்து மேக் பண்ணுவோம். சரிங்களா? ஓகே. ஸோ இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த லைவ் ஸ்ட்ரீம் எதை பேஸ் பண்ணால் நம்ம எப்பவும் பண்ணுறது தான். சரிங்களா? ஸோ நம்முடைய ஹாரோஸ்கோப்புக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ ஓகே, முதல் நேயராக நம்ம எப்போவுமே வந்துட்டு முதல் நேயருக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு ப்ரிப்ரேஷன் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த வகையில் வந்துட்டு இப்போது கோயம்புத்தூர் சார்ந்த ஒரு நபர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏழு பதினஞ்சு ஏஎம் கோயம்புத்தூர். காவ்யா, வரன் எப்படி அமையும்னு கேட்டிருக்கீங்க. ஓகேங்களா? ஓகே, காவ்யா பார்த்துடலாம். இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு வயசு கம்ப்ளீட். ஓகே, உங்களுடைய ஹாரோஸ்கோப் பார்த்துடலாங்கம்மா.
ஓகே, பிறந்தது ஒன்பது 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 ரெண்டாயிரத்தி ரெண்டு. டைம் வந்துட்டு ஏழு மணி பதினஞ்சு நிமிஷம் ஏஎம். ஓகே, கோயம்புத்தூரில் பிறந்திருக்கீங்க. பெண் ஜாதகம். உங்களுடைய ஹாரோஸ்கோப் டீட்டெயில் சொல்கிறேங்கம்மா, சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சரியாக இருக்கும் பட்சத்தில் எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து கேட்டிருக்க வந்து பார்த்தீங்கன்னா வரன் எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சரிங்களா? உங்களுடைய ஹாரோஸ்கோப் டீட்டெயில் சொல்கிறேன், சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் பிறந்தது ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறந்திருக்கீங்க. சரிங்களா? திங்கட்கிழமை பிறந்திருக்கீங்க. ஸோ உங்கள் லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். சரிங்களா? லக்னம் கன்னி லக்னம், ராசியும் கன்னி ராசி. சரிங்களா? ஹஸ்தம் மூன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க. ஸோ இது வரைக்கும் வயசுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு வயசு முடிஞ்சு நாலு மாதம் நடக்குது. கரெக்டாக என்னோட நாலு மாதம் முடியுது. சரிங்களா? உங்களுக்கு திருமணத்துக்காக கேட்டிருக்கீங்க. திருமணம் அப்படிங்க வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய திசா புத்தின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு திசையில் சுக்கிர புத்தி போயிட்டுருக்கு. சனி ராகு கேது அப்படின்னால ஆல்ரெடி வந்து வம்பு வழக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க வந்து இருக்கிற இடத்த பொறுத்து அவங்க வாங்கியிருக்கிற நட்சத்திரம் சாரத்தை பொறுத்து உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஓகே, லைவ்ல இருக்கவங்க ஸ்க்ரீன் வந்து டபுள் டேப் பண்ணிக்கோங்க. திருமணத்துக்காக கேட்டிருக்கீங்க. திருமணம் ராகு திசை நடத்துது, சுக்கிர புத்தி நடத்துது. திருமணம் வந்து பார்த்திங்கன்னா ராகு திசை, ராகு திசை வந்து சுக்கிரனுடைய வீட்டிலேருந்தே திசை நடத்துகிறாரு. ஸோ ராகு வாங்கின சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் சாரம், ரோகிணி சாரம் வாங்கியிருக்காரு. சந்திரனும் வந்து பார்த்தீங்கன்னா திரிகோணத்திலேயே வர்றாரு. திரிகோணத்தில் புதன் ஆட்சி பெற்ற திரிகோணத்திலேயே இருக்கார். ஓகே, ரெண்டுக்கு மஞ்சுக்கு உடையவர், ரெண்டுக்கு மஞ்சு. கண்டிப்பாக உங்களுக்கு காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நூறு சதவீதம் இருக்குது. சரிங்களா? காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கீங்க. ஓகேவா? வரன் வந்து எப்படி கேட்டிருக்கீங்க, வரன் எப்படி அமையும்னு கேட்டிருக்கீங்க. ஓகே, ஸோ காதல் அப்படிங்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய வரன் எப்படி இருக்கும் அப்படின்னோம்னா செவ்வாய், செவ்வாயில் வந்து கேது, கேது பகவான், கேது பகவான் வந்துட்டு செவ்வாயோட வீட்டில் இருக்கார். வீடு கொடுத்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கார், சூரியனோட வீட்லேயே, இந்த சூரியனோட வீட்லேயே. ஓகே, உங்களுக்கு வரக்கூடிய வரன் வந்து பார்த்திங்கன்னா அதிகார தோரணையில் இருப்பாங்க. கோபம், பிடிவாதம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கொண்டு இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்விங்கிறது பெரிய ஒரு கல்வி இருக்காது, ஒரு நார்மலான ஒரு படிப்பாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட வரன் தான் உங்களுக்கு அமையும். கண்டிப்பாக இப்போ காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து கண்டிப்பாக போயிட்டுருக்கீங்க. ரெண்டாம் இடத்த அதிபதி, ஏழாம் இடத்த அதிபதி, தொடர்பு தொடர்பு ரெண்டு ஏழு. கண்டிப்பாக உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்கம்மா. சரிங்களா? Yes sir. Okay, ஓகே, லைவ் ஸ்ட்ரீம் வந்துட்டு ரொம்ப நாளாக பண்ண முடியல, வேலைப்பளு காரணமாக அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ லைவ் ஸ்ட்ரீம் வந்துட்டு இனி வரும் காலங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நான் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு கம்யூனிட்டி போஸ்ட் போடுற மாதிரி பார்க்குறேன். Relative or outside, relative or outside, relative or outside, ரிலேட்டிவாக சொந்தம். சொந்தம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்தை விட வந்து புதன் பகவான், புதன் பகவான் தொடர்புறாரா? நான்காம் இடம் சூரியன், சூரியன் அப்பா சந்திரன். கண்டிப்பாக சொந்தத்தில் தாங்கம்மா. சரிங்களா? உங்களுடைய ரத்த சொந்தம் நூறு சதவீதம் ரத்த சொந்தத்தில் தான். சரிங்களா? ரிலேட்டிவ் ஆர் அவுட் சைடுன்னு கேட்டுக்கிங்க. ஓகே, உங்களுடைய சொந்தத்தில் தான். சரியா? அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. கண்டிப்பாக சொந்தம்தாம்மா. தாய் வழி சொந்தம் அப்படிங்கிறத காட்டுது. சரியா? ஓகே. ஸோ லைவில் இருக்கவங்க ஸ்க்ரீன் வந்து டபுள் டேப் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ டபுள் டேப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு யூடியூப்காரவங்க வந்துட்டு புஷ் பண்ணி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நம்ம லைவ் வந்துட்டு ரெண்டு ஒரு நாள் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணலை. ரெண்டு ஒரு நாளில் ஒரு சில வாரங்களாகவே நம்ம வந்து சரியாக கண்டக்ட் பண்ண முடியலை. வணக்கம், என் பெயர் ரதீஷ், இடம் கன்னியாகுமரி, ரெண்டு முப்பது. எந்த வயதில் மேரேஜ் நடக்கும்? ஓகே, ரதீஷ் ரதீஷ் உங்களுக்கு பார்த்துடலாங்களா? தொண்ணூற்றி எட்டில் பிறந்திருக்கீங்க. ஓகே, எனக்கு எந்த வயதில் மேரேஜ் நடக்கும், மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட ஒய்ஃப் அமையும்? ஓகே, கண்டிப்பாக பார்த்துடலாம். ரதீஷ் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிறந்திருக்கீங்க. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி இருபது நிமிஷம் பிஎம். கன்னியாகுமரியில் பிறந்திருக்கீங்க. ஓகே, ஆண் ஜாதகம். ரதீஷ், உங்களுடைய ஹாரோஸ்கோப் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரியாக இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே. நீங்கள் பிறந்தது ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு திங்கட்கிழமை பிறந்திருக்கீங்க. சரிங்களா? உங்களோட லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம், ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி. சரிங்களா? கடக லக்னம் கடக ராசி. உங்கள்கிட்ட வந்து கவனமாக பேசணும். சரிங்களா? அதே மாதிரி கடக ராசி. ஸோ சந்திரனுடைய குணம், சந்திரனுடைய குணம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்மையான மனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபேஸ் வந்து வட்டமுகம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஓகே ஓகே மேரேஜ் எப்போ நடக்குன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசு முடிஞ்சு ஒன்பது மாதம் நடந்து என்னோட மூணு நாள் நடக்குது உங்களுக்கு. ஸோ இப்போ நடக்கக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர திசையில் குரு பற்றி போயிட்டுருக்கு. சுக்கிர திசையில் குரு பற்றி போயிட்டுருக்கு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சனியோட வீட்டில் இருக்கார். வீடு கொடுத்த சனி பகவான் இரண்டாம் குருவோட வீட்டில் சனி கேது பரிவர்த்தனை, சனி கேது பரிவர்த்தனை, குரு சுக்கிரன் கேது, குரு சுக்கிரன் கேது சனி. ஸோ உங்களுடைய விஷயங்கள்ல சில விஷயங்கள் வந்து தவறாக தெரியுது. சரிங்களா? அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துருக்கும். ஸோ திருமணத்துக்காக கேட்டிருக்கீங்க. திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரன் வந்து திசை நடத்துகிறார். வீடு கொடுத்த சனி பகவானே இரண்டாம் இடத்துல. சரிங்களா? இரண்டாம் இடத்துல சனி பகவான் வாங்கின சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேவதி புதன் சாரம் வாங்கியிருக்கு. செவ்வாய் வந்து சாரம்னா அஸ்வினி கேது சாரம் வாங்கியிருக்கு. ஓகே, திசை நடத்துக்கு ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செவ்வாய் பகவான், அதாவது மங்களக்காரகன் வந்து செவ்வாய் பகவான் சம்மந்தப்படும் காலகட்டங்களில் திருமணம் அப்படிங்கிறது நேரடின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து இப்போ திசை நடத்துறாரு, குரு வந்து புத்தி நடத்துறாரு. ஸோ சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் வந்துட்டு குருவோட வீட்டில் இருக்கார். சரிங்களா? ஸோ செவ்வாய் பகவான் வந்து கேதுவோட சாரமே வாங்கியிருக்கார். ஸோ வந்துட்டு தொடர்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே வந்துட்டு உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? புத்தி புத்திநாதன் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான், குரு பகவானுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான். ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமணம் நடந்து முடிஞ்சிடும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியக்குள்ளே உங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருமியா. எப்படிப்பட்ட ஒய்ஃப் அமையும், எப்படிப்பட்ட ஒய்ஃப் அமையும் உங்களுக்கு? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் திசை, சுக்கிரன் சனியோட வீட்டிலேருந்து திசை நடத்துறாரு. ஸோ நேர் ஏழாம் இடம் சூரியனோட வீடு. சரிங்களா? சூரியனோட வீடு. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட வீட்டில் இருக்காரு. குருவோட வீட்டில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா படித்த பெண்ணாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக படிச்சிருப்பாங்க. சரிங்களா? அவங்க வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. ஸோ குடும்பத்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. சரிங்களா? ஓகே, இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. நல்ல பெண் தான், நல்ல ஒரு பெண் அமையக்கூடிய, நல்ல கலராக இருப்பாங்க. சரிங்களா? ஓகே, வேற என்ன கேட்குறீங்க?
Thank you thank you Ratheesh. லைவ்ல இருக்கவங்க ஸ்க்ரீன் வந்து டபுள் டேப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ லைவ்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாரோஸ்கோப்புக்கு ஒரு கேள்விகள் கேளுங்க, சரிங்களா? ஒரு ஹாரோஸ்கோப்புக்கு ஒரு கேள்விகள் கேளுங்க. உங்களுக்கு இன்கேஸ் உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் மூலியமாக பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ அப்பாயின்மெண்ட் வந்து பெரிய சார்ஜஸ் எல்லாம் கிடையாது, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் உங்களுக்கு பண்ணியிருக்கு. ஸோ உங்களுடைய ஹோல் ஹாரோஸ்கோப்பையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ லைவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விகள் மட்டும் கேளுங்க, சரிங்களா? ஓகே, ஒரு மனிதனுடைய கர்மா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பிறந்த காலம் முதலாக வந்து பார்த்திங்கன்னா இறக்கும் காலம் வரைக்கும் வந்துட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்துட்டு கர்ம வினையை ஏற்படுத்தும். அது நம்ம நல்ல செயல்களாக இருக்கட்டும், கெட்ட செயல்களாக இருக்கட்டும். ஸோ அந்த செயல்களுக்கு தகுந்தவாறு போல் நம்ம கர்ம வினைகள் வந்து ஏற்படும், சரிங்களா? நாம் வந்துட்டு மனசார நினச்சி செய்கிறோம் இல்லையா, ஒரு விஷயம் மனசார வந்து நினச்ச ஒரு விஷயம் செய்கிறோம். அது நமக்கு நல்லா தெரியும், அவங்களுக்கு நம்ம இதைத்தான் செய்கிறோங்கிறது தெரியும். பட் அவங்ககிட்ட நம்ம சொல்ல மாட்டோம், சரியா? ஆனால் நம்மளுடைய மனசாட்சிக்கு தெரியும், அவங்களுக்கு தவறு தான் செய்கிறோம், அவங்களுக்கு நல்லது தான் செய்கிறோம் அப்படிங்கிறது நம்ம மனசாட்சிக்கு தெரியும். மீறியும் அதை செய்வோம். எதுக்காக அப்படின்னா ஒரு சில நம்மளுடைய சுயநலத்துக்காக வந்து அதை செய்வோம். ஸோ அப்படி செய்யும் பட்சத்தில் வந்துட்டு இதுதான் வந்து கர்ம வினையாக வந்து நமக்கு திரும்ப வருது, சரிங்களா? அதாவது யுகங்கள் வந்து நான்கு யுகங்கள், சரிங்களா? ஸோ அந்த நான்கு யுகத்தில் இப்போ கடைசி யுகமான கலியுகத்தில் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு யுகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள், சரிங்களா? ஸோ அந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்களில் இப்போ நாம் கலியுகத்தில் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாவது வருஷம் பயணிச்சிட்ருக்கோம், சரிங்களா? இப்போ ஆறாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, நாம் செஞ்ச நற்பலனாக இருக்கட்டும், தீய ஒரு செயலாக இருக்கட்டும், அதற்கு இந்த ஜென்மத்திலேயே அதுக்குண்டான பலாபலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்படிங்கிறது இயற்கையினுடைய பிரார்த்த நியதி, சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு ஒவ்வொரு செயலும் வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு எந்த ஒரு தவறுதலையும் வந்துட்டு செஞ்சிடாதீங்க. ஸோ இந்த பிரபஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தீர வந்துட்டு நம்மளை நோட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஓகே ஓகே அடுத்த நேயர் வந்து பார்த்திங்கன்னா ராதிகா. ராதிகா என்ன கேட்டிருக்கீங்க?
ராதிகா, எப்போ வந்து பேரண்ட் அக்செப்ட் காதலுக்கு வந்து ஒத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்குங்க. ஸோ லவ் மேரேஜா அப்படின்னு கேட்டிருக்காங்க. Love marriage happen. Okay okay Radhika, when parent you accept accept exception for my love, will love marriage happen? Okay, பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்கீங்க. ஓகே, ஸோ காதல் திருமணம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இரண்டாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்த அதிபதி கூட காதல் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் பதினோராம்.